நண்பர்களே வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் வீக்காகவே சரியான வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணல. ஸோ ஏன்னா கொஞ்சம் ஒர்க்காக இருந்துச்சு, அதனால நான் சரியாக அப்லோட் பண்ணல. பட் it's okay. நான் இன்னைக்கு சண்டே தான். ஆக்சுவலி இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன், சாரி இன்னைக்கு ஃபிஃப்டீன்த் ஆயிடுச்சு, டிசம்பர் ஃபிஃப்டீன்த். ஸோ நாளைக்கு நிஃப்டி என்ன நடக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் ப்ரீவியஸாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துருவோம். Let's see market. நான் வச்சிருக்கிறது நிஃப்டியோடது வீக்லி சார்ட், அதாவது தேர்ஸ்டே தேர்ஸ்டே வீக்லி எக்ஸ்பைரி வரும். ஒரு ஒரு டைம் ஃப்ரேம்ஸும், அதாவது டைம் ஃப்ரேம்னு நம்ம எதை சொல்லுவோம்னா, மார்க்கெட் ப்ரொஃபைல் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும், பேசிக்காக தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த ஏபிசிடிஇஎஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏபிசிடிஇஎஃப் இதை தான் வந்து இந்த ஒரு ஒரு டைம் ஃப்ரேமும் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த ஆல்ஃபபெட்ஸை நம்ம செவன்ட்டி சாரி இது வந்து செவன்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபார்ம் ஆகும் வீக்லி சார்ட்டுன்றதால. நம்ம எப்பவுமே டெய்லி சார்ட் இன்ட்ராடே பண்ணுவோம். ஸோ அந்த டெய்லியில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆல்ஃபபெட்ஸ் வந்து கிரியேட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வச்சிருக்கிறது செவன்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அதாவது weekly expiry. So seventy five மினிட்ஸுக்கு once தான் இது ஃபார்ம் ஆகும். ஸோ இது கிளியராக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's see, நம்ம இதுக்கு முன்னாடி தெளிவாக சொல்லியிருப்போம், மார்க்கெட் அப் ட்ரெண்ட் மட்டும்தான், யாரும் செல் ட்ரெண்டுக்கு ட்ரை பண்ணாதீங்கன்றதை தெளிவாக சொல்லியிருப்போம். லாஸ்ட் வீடியோ போய் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ பாருங்கள், மார்க்கெட் இந்த வீக்கில் ஆரம்பித்தது கிட்டத்தட்ட அக்டோபர் ஃபர்ஸ்ட்லேருந்து நவம்பர் ஃபுல்லாகவே ஒரு நவம்பர் இந்த ஏரியா வரைக்குமே, சாரி ஸோ இங்கே ஆரம்பித்த மார்க்கெட் இது வரைக்குமே ஒரு டவுன் ட்ரெண்டாக தான் வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு புல்லிஷ் மூவ் கொடுத்துருந்தாங்க. சிங்கிள் பிரிண்ட்லாம் கொடுத்து ஒரு பி ஷேப் ப்ரொஃபைல் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம சொல்லியிருப்போம், இதுக்கப்புறமே மார்க்கெட் எல்லாம் அப் ட்ரெண்ட் மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, டவுன் ட்ரெண்டுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்றதை தெல்ல தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ இந்த லெவலை தான் நம்ம டார்கெட்டாக கொடுத்துருப்போம். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அரௌண்ட் ஒரு டூ நைன்ட்டி டூ எயிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லியிருப்போம். இந்த லெவல் தான் இதுக்கப்புறம் நீங்கள் பைக்கை எக்ஸ்பெக்ட் பண்ண போகிற லெவல்ஸ் அப்படின்றத நம்ம இந்த ஏரியாவிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ பாஸ்ட் டூ த்ரீ வீக்ஸாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஸ்டார்ட் ஆனது ஃப்ரைடே. ஸோ இது வந்து இந்த வீக் அஞ்சு கேண்டில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் அதுக்கு முன்னாடி வீக் பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டு டேவாக இருந்தாங்க. டி ஷேப் ப்ரொஃபைல், இதெல்லாம் வந்து மார்க்கெட் ப்ரொஃபைல் டெர்மினாலஜியில் டெப்த்தாக பார்த்தா புரியும். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க மார்க்கெட் ப்ரொஃபைல் கற்றுக்கணும் அப்படின்னா, இருக்கிறதுலையே லோவஸ்ட்டு ப்ரைஸ் நம்மளை விட யாரும் கொடுக்க முடியாது. மோஸ்ட்லி கொடுத்துருக்காங்களான்றது தெரியல, பட் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ப்ரைஸிங்குமே. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஸோ சண்டே மட்டும்தான் நம்மளோட கிளாஸஸ் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் கம்ப்ளீட் பண்ண பண்ணிடலான்னு நினைக்கிறேன். பட் உங்களுக்கு அதுக்கு மேலேயும் சப்போர்ட் கொடுப்பேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணி எனக்கு கேட்கலாம். ஸோ வாங்க இதெல்லாம் பார்த்துலாம். இந்த இடத்த ஒரு பேலன்ஸ்டு ப்ரொஃபைலாக தான் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இங்கே ஒரு பை வந்ததுக்கப்புறம் இங்கேயுமே பை இருந்துச்சு. பட் இங்கே வீக் வந்து ஒரு balanced day, okay sorry balanced week. அந்த வீக் ஃபுல்லாகவே இதுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட சைட் வேஸ்லேயே இருந்துச்சு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டார்கெட் வந்து இது நம்ம சொல்லியிருப்போம் ஷார்ட் டேர்முக்கு தான் இது. ஸோ இன்ட்ராடேக்கு கிடையாதுன்றதை தெல்ல தெளிவாக சொல்லியிருப்போம், ரைட்டா? ஸோ பார்த்தீங்கன்னா அதை நோக்கி தான் வந்து நிஃப்டி மூவ் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இங்கே லாஸ்ட் வீக், அதாவது ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு சூப்பரான ஒரு அப் மூவ் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சிங்கிள் பிரிண்ட்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிங்கிள் பிரிண்ட் கான்ட்ர கான்செப்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மார்க்கெட் ப்ரொஃபைல் கற்றுக்கணுன்றவங்க நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் சொல்லித்தரேன். நிறைய கான்செப்ட் இருக்குது மார்க்கெட் ப்ரொஃபைல். மார்க்கெட் ப்ரொஃபைலோட ஆப்ஷன்ஸை ஃபுல்லாகவே நீங்கள் லேர்ன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். அதர்வைஸ் நீங்கள் இண்டிகேட்டரோ எந்த ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸோ வச்சு ஜெயிக்கணும்னு நினச்சா எந்த ஜென்மத்திலையும் உங்களால் மார்க்கெட்டில் சஸ்டெயின் பண்ணி இருக்க முடியாது. அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, ஓகே. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக என்னன்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஷார்ட் டேர்முக்கு இதுதான் நம்மளோட அடுத்த target, twenty five thousand two ninety. நல்லா குறித்து வச்சுக்கோங்க. இந்த லெவலுக்கு வராமல் மார்க்கெட் எங்கேயும் போகாது. எப்படா நீ இவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிற அப்படின்னா நைன்டி நைன் கிடையாது, நைன்டி ஃபைவ் கிடையாது, நைன்டி நைன் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிற மார்க்கெட் இந்த லெவலுக்கு வரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க்கெட் இந்த லெவலுக்கு வரும்ன்றதை தெளிவாக சொல்கிறேன். யாருக்காவது டவுட்டு இல்லை என்னை செக் பண்ணணும், என்னை வெரிஃபை பண்ணணுன்றவங்க இந்த லெவலுக்கு வந்தால் மட்டும் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்க. நான் இல்லை மார்க்கெட் வரலன்னா யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட போயிருங்க. ஏன்னா எனக்கு என்னோட லேர்னிங் மேலேயும் என்னோட ப்ராக்டிஸ் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட்லாம் சொல்கிறேன் மார்க்கெட் இங்கே வரும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? ஷார்ட் டேர்மில், not for intraday. So நான் வந்து ஷார்ட் டேர்மில் சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ நைன்ட்டின்ற லெவலுக்கு கண்டிப்பாக மார்க்கெட் வரும். ஸோ அதுக்கு இதுக்கப்புறம் என்ன நடக்கணும் அப்படின்னா, ஒன்று இந்த சிங்கிள் பிரிண்ட்டில் வந்து ரிஜெக்ட் எடுத்து மேலே போகலாம், ரைட்டா? அப்படி இல்லைன்னா ஒன் டைம் ஃப்ரேம் மேலே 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 இப்படி போய் இந்த லெவலை கிளியர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஷார்ட் டேர்முக்கு நிஃப்டிக்கான லெவல்ஸ். ஸோ பைக்கு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணு. மார்க்கெட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது twenty four thousand eight sixty. So around ஒரு ஒன் ஃபார்ட்டி, அங்கே ஒரு டூ, கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அரௌண்ட் ஒரு four hundred and four fifty point something, ஒரு ஃபோர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட ரீச் பண்ணும் நம்ம இப்போ சொல்கிற லெவல்ஸில் இருந்து. ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ வாங்க டெய்லியில் போய் பார்க்க போயிடலாம் என்ன நடக்குதுன்ற. ஸோ டெய்லி ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட். ஸோ இந்த டேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிவ் செல்லிங் ஆக்டிவிட்டி தான் நடந்துச்சு. Wait and see.
ஸோ இந்த டேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிவ் ஆக்டிவிட்டி தான் நடந்தது. ஒரு வீக் செல்லர்ஸ் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியும். பட் ஆனால் நான் உங்களுக்கு வீடியோ போடணும்னு நினச்சேன், சரி என்னால் டைம் கிடைக்காதால போட முடியல. பட் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்களேன், கிட்டத்தட்ட இந்த ஏரியா ஃபுல்லாக மார்க்கெட் ஒரு ஒரு சைட் வேஸ்லேயே தான் இருந்திருக்கு மார்க்கெட், ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் வெடிச்சது தான் மார்க்கெட் ஒரு அப் ட்ரெண்ட். அந்த அப் ட்ரெண்ட் தான் இது. இந்த அப் ட்ரெண்ட் இன்னும் எவ்வளோ தூரம் ஃபர்தராக போகும்னா, எஸ் ஆப்வியஸ்லி நான் சொன்ன அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற, அதாவது டூ நைன்டீன்ற லெவல்ஸ் மார்க்கெட் போகும் போகும் போகும், ரைட்டா? சரி, ஓகேங்க. இதுக்கப்புறம் மண்டேல எந்த மாதிரி நடந்தால் நம்ம ட்ரேட் இருக்க போகிறோன்றதையும் பார்த்துருவோம். ஸோ சூப்பரான ஒரு மூவ் பாருங்களேன், எப்படின்னா ஒரு பெரிய அப் மூவ். ஓகே, மார்க்கெட்டில் இதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு ஒன் டைம் ஃப்ரேம் தான், மேலே போட்டு கீழே போகலாம், இது மேலே போகலாம், சாரி மேலே போகலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு இந்த இடத்த ஒரு சைட்வேஸாக கூட ஃபார்ம் ஆகலாம். மார்க்கெட் இப்படி ஃபார்ம் ஆகலாம், சைட்வேஸாக கூட இருக்க சான்சஸ் அதிகம். ஸோ ஒருவேளை மார்க்கெட் ஐபியை ஃபார்ம் கட் பண்ணி மேலே போகுது அப்படின்னா என்ட்ரி எடுங்க, otherwise do not entry. Okay, so ஐபியை cut பண்ணி மேலே போச்சு அப்படின்னா என்ட்ரி எடுங்க, அதர்வைஸ் நோ என்ட்ரி. ஐபினா என்ன தெரியல அப்படின்னா ஸோ இதில் காட்டுறேன் பாருங்க, நிஃப்டியோட துவைக்கிறேன். ஸோ இந்த இது உங்களுக்கு ஆக்சுவலி இது வந்து இந்த மார்க்கெட் ப்ரொஃபைல் ஃபிஃப்டி சார்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டூல் இருக்குது, அதர்வைஸ் எதுலேயும் கிடையாது. பட் சிம்பிளாக சொல்கிறேன், தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டில் இருக்கு இல்லையா, தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டில் வைக்கிறேன். இங்கே போச்சு தேர்ட்டி மினிட்ஸ், தேர்ட்டி மினிட்ஸ். சரி, ஹவர்லி வைக்கிறேன். ஓகே, இது வந்து ஒன் ஹவர் சார்ட். ஓகே, இந்த ஒன் ஹவர் கேண்டிலை கட் பண்ணி மார்க்கெட் மேலே போகணும். அப்படி போச்சு அப்படின்னா ஐபி டபுள் டார்கெட். ஓகேவா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் ட்ரேடு பண்ணாதீங்க. ஒன் ஹவர் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது டென் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் க்ளோசிங், அந்த டென் ஃபிஃப்டீன் கேண்டில் வந்து க்ளோசிங் அபோவாக வைக்குதான்றதை மட்டும் நல்லா நோட் பண்ணுங்கள். அதாவது அந்த ஒன் ஹவர் கேண்டிலை கட் பண்ணி மேலே போகணும் மார்க்கெட். ஸோ இந்த மாதிரி, ஸோ இந்த கேண்டில் எப்படி கட் பண்ணி இங்கே வந்து க்ளோசிங் வச்சுது, இந்த மாதிரி வர டைமில் இதுதான் நம்மளோட என்ட்ரி பாயிண்ட். ஸோ டவுன் சைடுக்கு ஃபோக்கஸே பண்ணாதீங்க, only focused on buy side. So ஓகேவா? So I B double target expect பண்ணுங்கள். அதாவது அந்த ஒன் ஹவர் கேண்டில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்குன்னா two hundred points, twenty five thousand eight eight சிக்ஸ்டியா, so nine sixty அந்த ஒன் ஹவர் ஃபார்ம் ஆகுதுன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டியா சம்திங் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நீங்கள் அபோவா, சேம் ஐபி எவ்வளவோ அதே அந்த ஒன் ஹவர் கேண்டில் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. நம்மளோட கோர்ஸில் அடிஷ்னலாக நம்மக்கிட்ட என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, ஒரு ஃப்ரீயான ஒரு ஆர்டர் ஃப்ளோ கேண்டில்ஸ். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ இது ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. எந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் இதுக்கு நீங்கள் பே பண்ண போகிறதில்ல. ட்ரேடிங் வியூவில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். பட் ஆனால் இதை எப்படி செட் பண்ணணுன்றது தான் உங்களுக்கு தெரியாது. அதை நான் செட் பண்ணி கொடுக்குறேன். அது நம்ம கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள், நான் அந்த செட்டிங்ஸை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ தெளிவாகவே நான் அதில் சொல்லிடுவேன் உங்களுக்கு எப்படி இந்த இதை யூஸ் பண்ணணும் அப்படின்றத. ஸோ அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், போய் பாடுவாங்க பார்த்துட்டு வாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும். இதை ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள், ஸோ இந்த பால்கிருஷ்ணா இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன், இதை பாருங்களேன், இதுலேயே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரி, அதாவது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் ரைட்டா? அதாவது தேர்ட்டீன் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கேண்டில், ஓகேவா? நைன் ஃபிஃப்டீன் இந்த கேண்டிலோட இதுதான் வந்து அந்த கேண்டிலோட நைன் ஃபிஃப்டீன் கேண்டிலோட ஓப்பன் ஆனது. இந்த கேண்டில் கட் பண்ணி க்ளோஸ் வச்சது பார்த்தீங்கன்னா டென் ஃபார்ட்டி ஃபைவ்ன்ற, அதாவது அதாவது டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அபோவாக க்ளோஸ் வச்சிருக்கு. நம்ம சொன்ன அந்த கான்செப்ட் ஐபிக்கு எப்படி கட் பண்ணி ட்ரேட் எடுக்கணும் அப்படின்றதுக்கு. ஸோ இங்கே எனக்கு என்ன கன்ஃபர்மேஷன்னா, எஸ் ஐபியை கட் பண்ணி க்ளோசிங் வச்சிடுச்சு. இங்கேயே என்னோட என்ட்ரியை நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கலாம். எயிட் டூ எயிட் டூ ஃபைவ்ல ஆரம்பித்து கிட்டத்தட்ட டூ எயிட் சிக்ஸ் செவன் வரைக்கும் போச்சு. ஸோ நான் இன்னும் அடிஷ்னலாக ஒரு கன்ஃபர்மேஷன் இங்கேயே நான் வச்சுருக்கேன். என்னென்னா, அதுக்கு அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வச்சதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு, ஓகேவா? பட் ஆனால் டெல்டா பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். ஏன்னா பையரை காட்டிலும் டெல்டா வந்து சாரி செல்லர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க அந்த கேண்டில். பட் ஆனால் கேண்டில் க்ரீனாக இருக்குது. ஸோ இதை இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ஏதோ ஒரு இம்பேலன்ஸ் நடக்குது, பையர் செல்லர்ஸ் அவங்க அடிச்சுக்கிறாங்க, பட் அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்றது தான் நம்ம மேட்ரு. ஸோ அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னாலும் அதே கான்செப்ட் தான், ஒரு க்ரீன் கேண்டில் ரெட் டெல்டாவாக ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இங்கேயும் நம்ம என்ட்ரி பிளேஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கு அடுத்த கேண்டில் பாருங்க, க்ளோசிங் இந்த கேண்டிலுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு, கொஞ்சம் தான், பட் ஆனால் க்ளோசிங் வச்சிருக்கு. இந்த கேண்டிலுக்கு க்ளோசிங் மேலே இது வைக்கல, அகைன் ஒரு சண்டை தான் நடந்துச்சு இந்த ரெண்டு கேண்டில்லையுமே. ஆனால் இந்த ரெண்டு கேண்டிலுக்கு மேலே க்ளோசிங் இங்கே வச்சிருக்கு. ஸோ நம்மளோட என்ட்ரி இங்கே தான் ப்ளேஸ் பண்ணுவோம். Two eight three seven something இந்த பாயிண்ட்ல எடுத்திருந்தீங்க அப்படின்னா target two eight six seven வரைக்கும் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட தேர்ட்டி பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நல்லா கேப்சர் பண்ணியிருக்க முடியும். இதுதான் நம்மளோட கன்ஃபர்மேஷன். இதுக்கு கீழேயே நம்மளோட ஸ்டாப் லாஸ் ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஸோ அதர்வைஸ் எந்த ஒரு இதுவும் கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு மார்க்கெட் ப்ரொஃபைல் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.